சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளை பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ருத்ரமூர்த்தி ஐயா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா, தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.
நல்லது. நமது குழு அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் அறிவியலும், அதாவது வந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகத்தில் என்ன அறிவியல் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பங்களிப்பு தான் இன்றைய வகுப்பு. போன முறை வந்து நான் இதே இதை சார்ந்த வகுப்பு எடுக்கிறப்போ மேற்கு வங்காளம் அந்த இடத்துல வந்து ஒரு கோவிலில் வந்து வெளிநாட்டுக்கார் வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்மளுடைய கோவிலில் ஆகம விதிப்படி அமைக்கப்பட்ட கோவிலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி தெளிவுபடுத்தியிருக்காங்க நமக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருப்போம் நம்புகிறேன். அதை சார்ந்து அதை தொடர்ந்து இன்றைக்கும் வந்து அதில் அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்போ வந்து நம்ம பேசுகிறோம். அதாவது பங்களிப்பு நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ கோவிலில் அபிஷேகம் நடக்கிறது. அந்த அபிஷேகம் எதற்காக நடக்கிறது? இப்போ வந்து இறைவனை வந்து நம்மளை மாதிரியே அங்கே வடிவமைச்சிருக்காங்க. மனித உருவத்திலேயே வந்து வடிவ வடிவமைச்சிருக்காங்க. மனித வடிவத்தில் வடிவமைத்து எதற்காக அபிஷேகங்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து ஆன்மீகத்தில் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஆனால் அது யாருமே அந்த உள்ள அங்கு இருக்கக்கூடிய உள்ளது உள்ளபடி அறிவியல் என்ன இருக்கு, ஆன்மீகத்தில் எதற்காக இதெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவு இல்லாமல் நம்ம போகிறோம். அங்கே நடக்கிற அபிஷேகத்தை பார்க்குறோம். சில நேரத்தில் வந்து திரை சிலையை மூடி அபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரை சிலை விலக்கி பூஜை காமிப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வணங்கிட்டு அங்கே கொடுக்குற தீர்த்தத்தையும் ச வாங்கிக்கிட்டு பிறகு வந்து நம்ம பிரகாரத்தை சுற்றிட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து எந்திரிச்சு வந்துடும். இதை மட்டுமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து நாம் கோவிலில் செல்வது எதற்காக? நம்மளுடைய மூதையார்கள் சித்த புருஷர்களும் ஞான புருஷர்களும் எதற்காக கோவிலை வடிவமைத்தார்கள்? அங்கு எதற்காக ஆகம விதிகளை உருவாக்கினார்கள்? எதற்காக? ஒரு மனசு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, அங்கே போனால் நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பதில் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்ன நிகழ்கிறது அப்படிங்கிறது, எதற்காக மனிதரை போலவே இறைவனையும் வடிவமைத்தார்கள்? இது வரைக்கும் நம்ம யாருமே இறைவனை நேராக கண்டதில்லை.
அனுபவம் மட்டுமே, உணர்வாக சில அனுபவங்கள் மட்டுமே நமக்கு நிகழும். அது மட்டுமே தானே ஒழிய மற்றபடி வேற எதுவும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி தான் நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் போய் கொண்டு இருக்கின்றன. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரும். அங்கு நடக்கும் அபிஷேகங்கள் எதற்காக அபிஷேகம் செய்யப்படுகிறது? ஆக்சுவலாக வந்து அங்கு இருக்கக்கூடிய சிலை வந்து பாறை கல், அதனால் செய்யப்பட்டது. அதனால் செய்யப்பட்ட அந்த கல்லுக்கு அபிஷேகங்கள் நடக்கின்றன. அந்த அபிஷேகங்கள் எதற்காக செய்யப்படுகின்றன, அந்த அபிஷேகம் நடக்கிறப்ப என்ன நிகழ்கிறது அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே சென்ற வகுப்புல வந்து நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஆகம விதிப்படி ஆண் தெய்வம் என்றால் ஆண் கல்லிலும் பெண் தெய்வம் என்றால் பெண் கல்லிலும் செய்வார்கள். கல்லில் கூட ஆண் கல் பெண் கல் அப்படின்னு இருக்கு அந்த பாறைகளில், அதில் தான் வடிவமைப்பாங்க. இவ்வளோ உயரம்னா அதனுடைய இடுப்பு அளவு இவ்வளோ தாங்கணும், பருமன் இவ்வளோ இருக்கணும், உயரம் ஒட்டு மொத்தமாக இவ்வளோன்னா அதுக்கான ஆகம விதிப்படி சித்த புருஷர்கள் எப்படி வடிவமைச்சிருக்காங்களோ அந்த மாதிரி அளவில் இருக்கும். கருவறையும் அதே அதுக்கு தகுந்த அளவில் தான் இருக்கும். அபிஷேகங்கள் செய்கிறப்போ அதில் இருக்கிற நியூட்ரான் புரோட்டான் ரெண்டுமே வந்து பயோகெமிஸ்ட்ரி பிரகாரம் அபிஷேகம் செய்யக்கூடிய பொருள்களினால் அவைகள் பிரித்து தனித்தனியாக ஒதுக்கி எல்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் வேவ் நம்பர் செவனாக ஸ்டெப்பப் ஆகிட்டு அது வந்து வெளியே வருது. அது மனித உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை, அதாவது வந்து கிட்னியால் பிரிக்க முடியாத கழிவுகளை அது பிரித்து விடுது. அது அந்த அதிர்வு வேவ் நம்பர் செவன். அதனால் வந்து அவங்களுக்கு கிளென்சிங் ப்ராசஸ் நடந்து ஆரோக்கியம் அடைகிறாங்க. ஆனால் இது ஒரு நாளில் நடந்துருமான கிடையாது. ஒரு மண்டலம் தொடர்ந்து நம்ம பயணித்தால் மட்டுமே அவைகள் சாத்தியம். அப்படிங்கிறதுக்காக தான் மண்டல பூஜை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது வந்து பல வருடங்களாக நம்ம உடம்புல ரத்தத்தில் சேர்ந்த கழிவுகள் இது ரொம்ப அடாம்டாக ஓட்டிக்கிட்டு இருக்கும். சராசரி மருந்துகளால் மட்டுமே அவைகள் பிரித்தெடுக்க முடியாது. அதுக்காக தான் அந்த மண்டல பூஜைன்னா அந்த வேவ் நம்பர் செவனை அவங்க அந்த பூஜை நடக்கிறப்போ ஆரம்பத்துலேருந்து முடியிறது வரைக்கும் நம்ம அங்கே போய் இருக்கிறப்போ நம்மளை கடந்து அது பயணிக்கிறப்போ நமக்கு அந்த கிளென்சிங் ப்ராசஸ் நடக்குது. அதனால் நம்ம வந்து ஆரோக்கியம் அடைகிறோம். ஓகே, இப்போ வந்து சிலைகளுக்கு செய்யும் அந்த அபிஷேகங்களால் அங்கே வேவ் நம்பர் செவன் அலை எண் ஏழு உற்பத்தி ஆகிறது. ஓகே, அது நமக்கு என்ன சொல்ல வருகிறது அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த சிலைக்கு செய்யப்படும் அபிஷேக பொருட்கள் அந்த கல், அதாவது வந்து பெண் தெய்வம் என்றால் அதற்கான காம்பினேஷன் வேற இருக்கும். என்னென்ன தண்ணி, ப எண்ணெய், அதுக்கப்புறம் சீக்காய், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து தயிர், நெய், இந்த மாதிரி மாறிக்கிட்டே வரும். பெண் தெய்வத்துக்குன்னா அதுக்கு வேற ஒன்று மாறும். அதாவது மஞ்சள் அதெல்லாம் கலந்து வரும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த இடத்துல அவைகளுக்கு அந்த பயோகெமிஸ்ட்ரி சேஞ்ச் ஆகணும், நியூட்ரான் புரோட்டான் பிரிக்கணும்னா அவைகளை அங்கு போடணும் அப்படின்னு. ஓகே, அது வந்து சிலை. சிலைக்கு வந்து கல்லால் செய்யப்பட்ட சிலை அது, அதுக்கு அதை செய்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து அது நமக்கும் நிகழ வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடசாலை தான் அந்த அபிஷேகம் அப்படிங்கிறது. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீத மக்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட பொதுவான கருத்து. ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம உடலுக்கு வந்து உணவு மூலமாக அறுசுவை எடுக்கிறோம். அதில் சில முன்ன பின்ன இருக்கும், ஜீரண பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவைகளையும் கடந்து முதல்ல இப்போ நம்ம குளிக்கிறோம்னா நமக்கு அந்த அபிஷேகங்கள் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து அங்கு செய்து காண்பிக்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஆன்மீகம் என்ன அறிவியலை நமக்கு சொல்லி வருகிறது, நம்மளுடைய ஆரோக்கியத்திற்காக நாம் வாழும் காலங்களில் ஆரோக்கியமாக வாழணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு. வெறும் உணவு அருந்தினால் மட்டும் போதாது, உறக்கம் மட்டுமே போதாது. ஆனால் வாய் மூலமாக செல்லும் உணவு, மூக்கு மூலமாக செல்லும் சுவாசம் மட்டுமே போதாது, உடல் சுவாசமும் நடக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம உடலில் வந்து அதிகப்படியான ஏரியாவை கவர் பண்ணிக்கிறது எதுன்னு கேட்டால் நம்மளுடைய தோல். அந்த தோல் வந்து வெறும் பாதுகாப்பு கவசமாக மட்டும் நம்ம உடலில் இருக்கிறது இல்லை, அதையும் கடந்து தோல் சுவாசமும் நடக்கிறது. இப்போ நம்ம உணவாக உட்கொள்வது என்ன நடக்குதுன்னா, அது வயிற்றுல போய் ஜீரணமாகி வயிற்றிலிருந்து ஜீரணமானது பிறகு கடந்து போகும்போது அங்கு சத்து உறிஞ்சப்பட்டு பிறகு அந்த சத்து ரத்தத்தில் கலந்து பிறகு உணவாக மாறி செல்களுக்கு செல்கிறது. இது ஜீரணம் ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் எடுக்கும், ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம், என்ன மாதிரியான உணவு சாப்பிட்டுக்கிறோங்கிறத பொறுத்தது. ஆனால் அபிஷேகத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, தோலும் உணவு அருந்துகிறது, தோலும் சுவாசிக்கிறது. தோல் சுவாசமும் தோல் உணவு அருந்துவதும் அதிகப்படியாக நிறைய பேருக்கு தெரியாது. இந்த அபிஷேகம் மூலமாக முதல்ல வந்து நம்ம குளிக்கணும். எப்படி குளிக்கணும்னா, முதல்ல தண்ணியாக, அதுக்கப்புறம் எண்ணெய், சீக்கா அப்படின்னு போடுறப்போ அடான்ட்டா நம்ம தோலில் ஒட்டிக்கிட்டு அழுக்கெல்லாம் வெளியே வரும். அதே நேரத்தில் வந்து ரோம துவாரங்களில் இருக்கிற அழுக்கெல்லாம் கூட வெளியே வரும். ஒன்று, அது வெளியே வர ஆரம்பித்த உடனே தோல் சுவாசம் ஆரம்பிக்கும். தோல் சுவாசம் ஆரம்பித்தவுடன் நம்ம வந்து அறுசுவை உணவை எதையெல்லாம் உட்கொள்கிறோமோ அதே மாதிரி அறு ஆறு சுவைகள் உள்ள பொருள்களால் நாம் குளிக்க வேண்டும்.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சுவை உள்ள பொருளை, இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம கடுக்காய் எடுத்துக்கலாம். கடுக்காய் வந்து துவர்ப்பு. ஒரு நாளைக்கு கடுக்காய் பவுட்ரு உடம்பு முழுவதும் த பவுட்ரு பண்ணி அதை வந்து தண்ணியில் கரைச்சி அதை உடம்புல பூசி சிறிது நேரம் ஊற விட்டு பிறகு நம்ம குளிக்கலாம். அப்போ என்ன ஆகும்? அந்த துவர்ப்பு தோல் மூலமாக உறிஞ்சப்பட்டு நேரடியாக இரத்தத்தில் கலந்து அது நமக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடம்புக்கு தேவையான துவர்ப்பு தன்மை கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு வந்து பாசிப்பயிறு. அந்த பாசிப்பயிறு அதில் இருக்கக்கூடிய சுவை என்ன அப்படிங்கிறது இனிப்பு. இனிப்புங்கிறதுக்கு வந்து எல்லாம் இனிப்பு நம்ம எப்படி சேர்த்துக்கிறது அப்படின்னா, பொதுவாகவே எல்லாத்துலேயுமே வந்து இனிப்பு சுவை கலந்து தான் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. எந்த ஒரு பொருள்லையுமே வந்து ஆறு சுவையும் கலந்துருக்கும். என்னன்னு கேட்டால் எதனா ஒன்று மெஜாரிட்டியாக இருக்கும், மற்றதெல்லாம் வந்து மைனாரிட்டியாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஆறு சுவைகளும் கலந்துருக்கும். ஸோ நம்ம தான் வந்து முடிவு பண்ணணும் நம்ம தோலுக்கு எது போடலான்னு. இப்போது இது இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது. கஸ்தூரி மஞ்சள் மூலமாகவும் நமக்கு வந்து ரத்தத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய சேரக்கூடிய சக்தி அது மூலமாக தோல் மூலமாக உ உரியப்படுகிறது அப்படின்ட்டு. ஸோ ஆறு சுவை உள்ள பொருள்களை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சுவை உள்ள பொருளை நம்ம வந்து மேலே நம்ம உடம்புல முதல்ல தண்ணி ஊற்றிக்கிறோம். எண்ணெய் தேய்க்கிறோம் அப்படிங்கிறது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். டெய்லி எண்ணெய் தேய்க்க முடியுமான்னா முடியாது. ஆனால் தண்ணியை ஊற்றி முதல்ல சீக்காவை போட்டு நம்ம உடலை சுத்தம் செய்ய வேண்டும், தோலை சுத்தம் செய்ய வேண்டும், அதாவது குளிக்கிறோம். அதன் பிறகு நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சுவை. ஒருவேளை எனக்கு எப்படி என்னைக்கு எந்த சுவை தெ தெரியல அப்படின்னா, இப்போ வந்து நவக்கிரகங்கள் இருக்குது, இல்லை ஏழு நாட்கள் இருக்குது. ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்தின் பெயர். அந்த கிரகத்துக்கு என்ன பரிகார பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த பரிகார பொருளையே கூட நம்ம மேலே அப்ளை பண்ணலாம். க பேஸ்ட் மாதிரி செஞ்சு அந்த மாதிரி அப்ளை பண்ணி ஊற வச்சு பண்ணோம்னா அதில் வந்து ஏழு ஏழு வருது. ஆனால் ஒன்பது நாட்கள் நவக்கிரகம்னு சொல்லுவாங்க, அப்படியும் எடுத்துக்கலாம். இல்லை ஏ ஏழு நாட்களுக்கு எந்தெந்த கிரகத்துக்கு எது எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எடுத்து அதை பேஸ்ட் பண்ணி நம்ம உடம்புல அப்ளை பண்ணி ஒவ்வொரு நாளைக்கு அந்த உகந்த நாட்கள் நம்ம குளிச்சுக்கிட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடல் வந்து அந்த சுவாசத்தை பெறும். அந்த சுவாசம்னா அந்த சத்தை உள்வாங்கும், தோல் உள்வாங்கி நேரடியாக ரத்தத்தில் கலந்து உடனடியாக எஃபெக்ட். இப்போ வந்து ஒருத்தருக்கு பிபி வந்திருக்கு அப்படின்னா, சுகர் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னா இனிப்பு கொடுத்தோன்னே இமிடியட்டாக அவங்க ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இது வந்து தோல் மூலமாக கொடுப்பது வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்கள வந்து ரிகவர் பண்ணி கொடுப்போம்.
இந்த மாதிரி ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும், செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவர்கள் ஒரு இருபத்தி ஒரு நாட்களுக்கு குறைந்தபட்சம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆறு சுவைகள் அவங்களுக்கு வந்து எந்தெந்த தானியத்தில் எந்தெந்த சுவை அதிகப்படியாக உள்ளது, அந்தந்த தானியத்தை க நல்லா ஊற வச்சு மிக்சியில் அடித்து பேஸ்ட் பண்ணி அதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இனிப்பு சுவை வேணும். இனிப்பு சுவையை நாம் எவ்வாறு கொடுப்பது? சர்க்கரையை கொடுக்குறதா, வெல்லத்தை கொடுக்குறதா, அப்படியெல்லாம் யோசிக்க வேண்டாம். பப்பாளி பழத்தை எடுத்துக்கலாம். பப்பாளி பழத்தில் வந்து அதிகப்படியான இனிப்பு இருக்குது. ஸோ பப்பாளி பழத்தை எடுத்து நம்ம பேஸ்ட்டு பண்ணி அதை வந்து அப்ளை பண்ணி நம்ம தோலில் ஊற வச்சு, ஊறுறதுக்கு கொஞ்ச நேரம் நம்ம அனுமதிக்கலாம். எது எதுக்கோ எவ்வளோ நேரம் ஒதுக்குறோம், அந்த கொஞ்ச நேரம் அது தோலில் ஊறுவதற்காக. பழ பழங்கள்லாம் இருக்குது. இப்போ வாழைப்பழம் இருக்குது. வாழைப்பழத்தில் என்ன இருக்குது? இனிப்பு இருக்குது. ஆனால் அதில் துவர்ப்பும் கலந்திருக்கிறது. அந்த துவர்ப்பு சக்தியும் அதில் இருக்கிறதுனால ஸோ வாழைப்பழத்தையும் ஒரு நாளைக்கு நம்ம அப்ளை பண்ணி ஊற வச்சு குளிக்கலாம். பழ வகைகளில் எதில் எந்தெந்த சுவை அதிகமாக, புளிப்பு சுவை உள்ளது. புளிப்பு சுவை எதில் உள்ளது? எலுமிச்சம்பழத்தில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது, சாத்துக்குடியில் இருக்குது. ஸோ அந்த பழத்தினுடைய சாறை எடுத்து நம்ம மேலே அப்ளை பண்ணி நம்ம தோலில் ஊற வச்சு, முதல்ல வந்து ஆரம்பிக்கிறவங்க வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். அப்ளை பண்ணி உடனடியாக குளிச்சிட முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இது வரைக்கும் பழக்கமே இல்லாத ஒன்று வந்து நம்ம தோல்கிட்ட கொண்டு போகிறப்போ அது கொஞ்சம் பதறும், கொஞ்சம் இன்பேலன்ஸ் ஆகும். அதனால் அவங்க சம்மந்தப்பட்டவங்க ஃபஸ்ட் டைம் ஒவ்வொன்றையும் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறவங்க ஒன் ஆர் டூ மினிட்டுக்கு மேலே அலோவ் பண்ணாதீங்க. போக போக அதில் வந்து நமக்கு எதுவுமே இன்பேலன்ஸ் ஆகலை. சிலருக்கு வந்து ஒவ்வாமை இருக்கும், சில டேஸ்ட்டுங்க வந்து ஒவ்வாமை இருக்கும். எது ஒவ்வாமை கொடுக்குதோ அதில் வந்து எச்சரிக்கையாக இருந்தால் அதை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சுவை, ஆறு சுவையும் வந்து நம்ம உடலுக்கு மேலே குளிக்கணும். அதுதான் அபிஷேகம் நமக்கு. அந்த அதுக்காக தான் வந்து அங்கே இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு காமிக்கிறதுக்கான மூல காரணம் அதுதான். ஸோ ஆன்மீகம் மூலமாக நம்மளுடைய அனாட்டமி தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரோக்கியத்திற்காக செய்யப்படுவது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணுறாங்க. எதற்காக அலங்காரம்? ஒன்று. ரெண்டாவது, அந்த குளிக்கிறப்ப வந்து சிலை ஏதாவது சினுங்குதா, அசையுதா, பேரமைதியாகுது. அது என்ன சொல்ல வருகிறது நமக்கு? நாம் குளிக்கும்போது என்ன அனுபவம் ஆகிறது நம்ம உடலில் அப்படிங்கிறத வந்து நம்ம மனசு கவனிக்கணும். அதை தான் வந்து பேரமைதியாக சிலை இருப்பதாக காண்பிக்கப்படுவது, நமக்கு போதிக்கப்படுவது. ஆனால் இதை வந்து எந்த கோவில்லையும் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். எப்பொழுது வந்து மற்ற சிந்தனைகளற்று பேரமைதியாக நம்ம குளிக்கிறப்ப நம்ம உடம்புல என்ன உணர்வெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, உணர்வாக அனுபவமாகிறது அப்படின்றத கவனிக்க கவனிக்க நம்ம வெளிப்புறமாக போய்ங்கிற சிந்தனை சார்ந்த சக்தி எல்லாமே திரும்ப நம்ம உடம்புக்கே ரீசைக்கிள் ஆகுது. நம்ம எதை மேலே அப்ளை பண்ணுறோமோ அது பல மடங்கு சக்தி பெற்று நம்மளுடைய ரத்தத்தில் கலந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சிலை பேசாமல் இருப்பது என்பது எதற்கு அப்படின்னா, நம் சிந்தனைகள் வேறு பக்கம் போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அங்கு உணர்த்தப்படுகிறது. இதில் எப்படி இன்னொரு ஸ்டெப்பு நம்ம இன்னொன்று கவனிச்சுக்கணும். எப்படி கவனிக்கிறது அப்படின்னா, இப்போது தலை மேலே தண்ணி விழுது, இல்லை உடம்பு மேலே விழுது. த டெய்லி தலைக்கு குளிக்க முடியாது என்னால், வாரத்தில் ரெண்டு நாள் வேணா தலைக்கு ஊற்றிக்கிறேன், மீதி எல்லாம் உடம்புக்கு மட்டுமே அப்படின்னா உடம்புக்கு மட்டும் அதை அப்ளை பண்ணிவிட்டு அந்த தண்ணி மேலே விழுந்து கால் நுனி வரை சென்று வெளியே போகிறது வந்து என்ன மாதிரியான அனுபவம் ஆகுதுன்னு அதை மட்டுமே நம்ம கவனிக்கணும். இதுதான் சரியான குளியல். உடலை குளிர்வித்தல். உடலை குளிர்வித்தல் மட்டுமல்ல, உடலுக்கு தேவையான சத்தை நம்ம வாய் மூலமாக மட்டுமே அந்த சுவையை கொடுக்காமல் தோல் மூலமாகவும் கொடுத்து விரைவில் இரத்தத்தில் கலக்க செய்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்வதற்காக, அதற்காகத்தான் அங்கே வந்து சிலை அமைதியாக இருப்பதாக நமக்கு காண்பிப்பது. ஸோ நம்ம வந்து வே இங்கே வந்து சிந்தனைகளற்று நம்ம குளிக்கிறப்ப யார்கிட்டையும் பேச மாட்டோம், அது நமக்கு தெரியும். ஆனால் குளிச்சுட்டு இருக்கிறப்ப சமையல் ரூம்லேயோ ஆஃபீஸை பற்றியோ இல்லை வேற யாருக்கிட்டனா பேசுறதை பற்றியோ வேறு ஏதாவது சிந்தனைகள் போயிடும் மைண்டு. அது போகக்கூடாது, உடலை மட்டுமே கவனிக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு புரிய வைப்பதற்காகத்தான் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஆறு சுவைகளையும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சுவையுள்ள பொருளை மேலே அப்ளை பண்ணி நம்ம குளிக்கிறோம். தோல் சுவாசம் நடக்குது. தோல் சுவாசம் என்றால் வெறும் இது மட்டுமே கிடையாது, காற்று சுவாசம் மட்டும் இல்லை, உண்ணும் சுவாசம் அதுவும் உள்வாங்கிறது தான். தோல் மூலமாக உள்வாங்கப்பட்டு ரத்தத்தில் கலந்து அது வந்து நமக்கு தேவைக்கு அதிகமாக போனால் தானாக வெளியேற்றப்பட்டுவிடும். இல்லைன்னா அது ஒவ்வாமையை நமக்கு காமிக்கும். ஒவ்வாமையை காமிக்குதுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். எதை நம்ம வந்து குளிக்கிறப்போ ரொம்ப நம்மளை இன்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்னா அப்போ அந்த பசி அது அதை சார்ந்த சுவை நம்ம உடலுக்கு தேவை அப்படிங்கிறது வந்து அது நமக்கு தெரியப்படுத்துகிறது அப்படின்னு. ஸோ கசப்பு அப்படின்னா கசப்புக்கு என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு சப்போஸ் அந்த மாதிரி டவுட்டு இருக்கிறவங்க நெல்லிக்காயை சேர்த்துக்கிட்டாங்கன்னா நெல்லிக்காயில் வந்து கொஞ்சம் சிறு கசப்பு துவர்ப்பு அது எல்லாமே கலந்து வரும் அதில். ஸோ அதை கூட நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு அபிஷேக போத்துக்கு தெய்வத்துக்கு பண்ணுற மாதிரி நம்ம உடம்பு மேலே பூசுறதுக்கு அதை கூட நம்ம முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ண பாருங்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் சைபிள் டென்னிஸாக வாங்க. ஏக்தம் ரொம்ப நேரம் ஆர்வ கோளாறுல ரொம்ப நேரம் ஊற போட்டு ரொம்ப நேரம் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கணும். குளித்து முடிச்சுட்டு முதல்ல வந்து முதுகு பக்கம் தேய்ச்சி அதுக்கப்புறம் வந்து உடலை துடைத்து சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வரும். வந்த உடனே அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அபிஷேகம் முடிஞ்சோடனே அலங்காரம் பண்ணுறாங்க. அலங்காரம் பண்ணுறப்போ எதற்காக அந்த அலங்காரம் அப்படின்னா, அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு பிடித்த உடைகளை எடுத்து அணிய முயற்சிக்க வேண்டும். நம்ம மனசு குதூகலிக்கணும். நமக்கு பிடித்த துணிங்களை இன்னைக்கு இந்த துணி போட்டுக்கலான்னு ஏற்கனவே நம்ம பிளான் பண்ணி வச்சுருப்போம். அந்த துணிகளை எடுத்து தயாராக வச்சு அதை போட்டு அதை கண்ணாடியில் பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏன்னு கேட்டால் குளிச்சு முடிச்சுட்டு வரப்போவே வந்து நம்மளுடைய ஆழ்மனம் திறந்திருக்கும். ஆழ்மனம் திறந்து இருக்கிறது வந்து பேங்க்கில் நம்ம டெபாசிட் பண்ணுறதுக்கு சமம். நம்ம பணத்தை போட்டு நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து பணத்தை அதிகமாக்குறோம். அந்த மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு வந்து நமக்கு பிடித்த உடைகளை அணிந்து நமக்கு பிடித்த மாதிரியான பெண்கள் வந்து குங்குமம் விடுறது, பவுடர் அடிக்கிறது, குங்குமம் இடுதல், ஆண்கள் வந்து விபூதி இடுதல், அவங்களுக்கு பிடித்த உணவு போட்டு உடையை போட்டு பிடித்த மாதிரி தன்னை அலங்கரித்துக் கொள்வது. அவ அந்த மாதிரி செஞ்சுட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று நம்மை நாமே வாழ்த்தி கொள்ள வேண்டும். நம்மை நாம் ஆரோக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றாய், மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றாய், நீ செய்யும் தொழில், அதாவது நம்மளே பார்த்து நம்மளே பேசுகிறோம். இன்றைய தினம் நீ செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் ஆரோக்கியமான செயல்களையே செய்கிறாய், தேவை கருதின விஷயங்களில் மட்டுமே கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு இக்கணத்தில் நிகழ்வதாக நம்ம அந்த ஒலி விஷயங்களை கூற வேண்டும். கண்ணாடியில் வாய் விட்டு சொல்லலாம், தப்பு கிடையாது. கண்ணாடியில் பட்டு திரும்ப நம்ம மேலே எதிரொலிக்கும். இதுதான் அது எல்லாமே குளிச்சுக்கிறோம், தேவையான எடுத்து நமக்கு உடைகளை பிடித்த மாதிரி அலங்காரம் செய்து கொள்கிறோம், தேவையான ஆரோக்கியத்தை நம்ம வந்து கொள்கிறோம். சித்த இந்த அந்த நாம நாம் சொல்லக்கூடிய வந்து அப்படிங்கிற எங்க உருவ அமைப்பு, ஆண் தெய்வம் பெண் தெய்வம், அவைகள் என்னவெல்லாம் செய்திருக்கின்றன அந்த தெய்வ சக்திகள் அப்படின்னு நமக்கு போதிக்கப்பட்டிருப்பது. ஸோ இது எல்லாமே அதனுடைய அடிப்படையில் வருவது தான். மந்திர ஒலிகள் என்பது நம்மளுடைய இக்கணத்தில் நடப்பதாக நடந்து கொண்டிருப்பதாக சொல்லும் பாசிட்டிவ் சஜஷன்ஸ்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரியான வார்த்தைகளை வரிகளை வார்த்தைகளாக வரிகளாக நம்ம வந்து நம்மளை பார்த்த கண்ணாடிக்கு முன்னாடி நின்று நம்ம சொல்லணும். ஸ்மைல் ஃபேஸோட லவபிள் மோடோட அதை வந்து இன்முகத்தோடு முழு சரணாகதி தத்துவத்தோடு நிஜத்தில் இதுதான் நிகழ்கிறது, இப்படித்தான் நிகழ்கிறது, நான் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறேன், நான் மகிழ்வித்து மகிழ பிறந்தவன், வாழ வைத்து வாழ பிறந்தவன், என்னால் முடிந்ததை நான் உதவி செய்து கொண்டிருக்கிறேன், மற்றவர்கள் தேவையை நான் புரிந்து உணர்ந்து அவங்களுடைய மனதையும் புரிந்து கொள்கிறேன், அவர்களுடைய தேவைகளையும் புரிந்து கொள்கிறேன், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும் தகுதியில் நான் இருக்கிறேன். நன்றி, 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 வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை பார்த்தே நாம் அந்த கண்ணாடியில் வாழ்த்தி கொண்டு பிறகு இன்முகத்தோடு செல்வது. உணவு உண்ணும்போது அந்த உணவை மட்டுமே கண்கள் பார்ப்பது. திருமணத்தில் எதற்காக அத்தனை விரட்டி வைக்கிறாங்க? ஆறு சுவையும் இருக்கும், ஐம்புலன்களும் அனுபவிக்கும். கண் பார்த்து மகிழும், பிறகு நாக்கு ருசித்து மகிழும். அங்கு அந்த உணவிலிருந்த வாசனையை நம்மளுடைய நாசி அதை நுகர்ந்து மகிழும். நம்ம கையில் அந்த உணவை அள்ளி சாப்பிடும்போது பிசையும் போது ஸ்பரிசம் அப்படிங்கிற முறையில் நம்மளுடைய அந்த அனுபவம் ஸ்பரிசம் அப்படிங்கிறது. பிறகு காதுக்கு என்ன செய்வது? அதற்குத்தான் அப்பளம். அப்பளத்தை உடைக்கிறப்போ அந்த வர சத்தம் காதுக்கு. ஸோ ஐம்புலன்களுக்கும் இவ்வாறாக உணவு. ஐம்புலன்களும் உணவு உண்கின்றன. ஆனால் நம்ம அக்கம் பக்கம் பார்த்துக்கிட்டு அவங்க என்ன சாப்பிட்றாங்க, இவங்க எப்படி சாப்பிட்றாங்க, அதை எதையும் கவனிக்காமல் அந்த உணவை மட்டுமே கண் பார்த்து அதில் பிசையும் போ அதிலிருந்து வாசனை மூக்கு நுகர்வதை கவனித்து, கையில் பிசையும் போது அந்த ஸ்பரிசத்தை அனுபவம் செய்து, அந்த உணவை உண்ணும்போது நாக்கு ருசிப்பதை கவனித்து, அப்பளம் உடைக்கும் போதும் சரி, அல்லது நாம் மெல்லும் போதே வரும் சிறு சத்தத்தையும் நம் காதால் கவனித்து, அந்த மாதிரி சாப்பிடப்போ நம்மளுடைய ஐம்புலன்களும் அதை அனுபவம் செய்து சாப்பிடும்போது அது அமிர்தமாக மாறுகிறது. அது எந்த உணவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நமக்கு பொருத்தமான அமிர்தமாக அது மாறுகிறது. அந்த மாதிரி நாம் உணவு உட்கொள்ளணும். அந்த மாதிரி தான் அது, அதற்கு பெயர் தான் பிரசாதம். எல்லாம் முடிஞ்சிடுச்சு, நம்ம வந்து பிளஸ் பண்ணிட்டோம் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று. அடுத்தது நமக்கு பிரசாதம் வேணும். அந்த பிரசாதத்தை எப்படி யார் செய்வது? நாம் உண்ணும் உணவை இவ்வாறு நம் ஐம்புலன்களும் கவனிக்கும்படியாக நாம் செய்து உணவு உண்டால் அது நமக்கு அது அமிர்தமாக மாறி நமக்கு தேவையான மாதிரி அது ஆயிடும். ஸோ இதுதான் பிரசாதம் அப்படிங்கிறது. ஸோ இவைகள் அனைத்தும் வந்து நமக்கு எப்படின்னு கேட்டால் கோவிலில் வைத்து தான் நமக்கு இவைகள் போதிக்கப்படுகின்றன. ஆனால் கோ இவைகளை நமக்கு போதிப்பதற்காகத்தான் கோவில்கள் உருவாக்கப்பட்டன. அங்கு சொல்லப்படும் விஷயங்கள். ஆனால் இது நம்ம நாலேஜுக்கு இது வரைக்கும் யாருன்னா கொண்டு வந்தாங்களா அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவில் நம்ம கவனத்துக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சதுக்கப்புறம் அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். புரிஞ்சுக்கிறதுக்கப்புறம் நம்ம வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். அந்த மாதிரி கொண்டு வந்து நம்ம செஞ்சோம்னா நிஜமாவே நாமே அந்த தெய்வ சக்தியாக, நமக்கு உள்ள இருந்து வெளியே தேவையில்லாமல் போய்ங்கிற எல்லா சக்திகளையும் ஒருங்கிணைத்து நாம் உண்ணும் உணவில் செலுத்தி அமிர்தமாக மாற்றி நாம் உண்ணுகிறோம். அன்புள்ளத்தோடு, நன்றி உணர்வோடு. குளிக்கும் போதும் இந்த மாதிரி ஆறு சுவைகளை, இப்போ சொன்ன மாதிரி ஆறு சுவைகளை நமக்கு தேவையான மாதிரி அவங்கவுங்களுக்கு எது தெரியும், இதை வந்து தீவிரமாக அவங்களுக்குள்ள பயணிக்கணும். நான் வந்து எந்தெந்த பொருளில் எந்தெந்த சுவை இருக்குதுன்னு எல்லாத்தையுமே நான் லிஸ்ட்டு போட்டு சொல்லிட்டேன்னா அதை பற்றி நீங்கள் கே கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க அதுக்குள்ளே பயணிக்க மாட்டீங்க. அதை நீங்களே கண்டுபிடிச்சி செய்யுங்கன்னா அப்போ அதுக்குள்ளே நீங்கள் பயணிக்க போகிறப்போ உங்களுக்குள்ளும் இறை சக்தி பேசும், இந்த பொருளை இன்றைய தினத்தில் இவ்வாறு பயன்படுத்து அப்படின்றது அவங்களுடைய உள்ளுணர்வு அவங்களுக்கு சொல்லும். அந்த உள்ளுணர்வு வேறு யாரும் அல்ல, அந்த இறை சக்தி தான் உள்ளுணர்வாக வந்து நம்மக்கிட்ட பேசுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த நன்றி உணர்வோடு அதை செய்யணும். ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய அறிவியலை ஆன்மீகம் என்ற பெயரில் நம்மளுடைய மூதையார்கள் நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். ஸோ எது கோவிலுக்கு எதுக்கு போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு மேலே கோயிலுக்கு போய் அங்கே நடக்கக்கூடியது ஒவ்வொன்றும் வந்து நம்ம டீப்பாக கவனிப்போம். ஸோ அங்கே செய்யக்கூடியது எல்லாத்தையுமே கவனிக்க முடிஞ்சே கேட்டு பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்களா என்னென்னு வேணால் கேட்டு பாருங்கள். சப்போஸ் அவங்க சொல்லலை அப்படின்னா அதை பற்றி வருத்தப்படாதீங்க, அதை பற்றி கமெண்டும் பண்ணாதீங்க. யாருக்கு இது எப்படி தேவையோ அப்படி இறையருள் செய்து அவங்கவுங்க கவனத்தை கொண்டு போய் சேர்க்கும். கிடைச்சது பெருசில்லை, அதை வந்து அவங்கவுங்க லைஃப்பில் வந்து பயன்பாட்டு கொண்டு வந்து செயல்படுத்த செயல்படுத்தி பயன்பாட்டு கொண்டு வந்தாங்கன்னா அதனுடைய பரிபூர்ண சக்தியை அவர்கள் பெறுவார்கள். ஸோ இறையருள் எப்படியெல்லாம் கிடைக்குது நமக்கு அப்படின்னா, நம்மை சுற்றியுள்ள பொருள்கள் மூலமாக நாம் நமக்கு தேவையான முறையில் நாம் ஏற்றுக்கிட்டு அதை அனுபவம் செய்து சுகமாக நம்ம நம்ம வந்து ரொம்ப சுகமாக வாழலாம். அதுக்கான வாய்ப்புகள் அனைத்தும் இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ளது. இது நான் சொல்கிறது எதுக்காக சொன்னேன் இப்படி அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொன்றையும் எதுக்கு பிரித்து கொடுக்கலன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் முயற்சி செஞ்சு அனுபவப்பட்டு அதை வெளிப்படுத்தணும். அதுக்காகத்தான் நான் வந்து எல்லாத்தையுமே எந்தெந்த சுவை எந்தெந்த பொருளில், உதாரணத்துக்கு தான் சொன்னேன், கடுக்காய் வந்து துவர்ப்பு, பப்பாளியில் வந்து இனிப்பு, நெல்லிக்காயில் வந்து புளிப்பும் துவர்ப்பும் கலந்தது அது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே சொன்னேன். மீதி எல்லாத்தையும் வந்து சம்மந்தப்பட்டவங்க முயற்சி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பாசிப்பருப்பு எதுக்கு, பாசிப்பயிறு எதுக்கு சொன்னோன்னா பொதுவாக வந்து அதில் இருக்கிறத பற்றியும் தெரியும். கடல மாவு நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க, அதுலேயும் என்ன குணங்கள் இருக்கோ அதுக்கான பங்களிப்பு வந்து உடல் பெற்றுக்கொள்ளும். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வந்து அவங்கவுங்கள யோசித்து தெரிஞ்சு அதை முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் எதற்காக இந்த பூ உலகில் பிறந்தார்களோ அந்த வாழ்க்கையை அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்து சுகமடைவார்கள் அப்படின்னு சொல்லி என்னுடைய இந்த பங்களிப்பை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். கேக்குதுங்களா? எல்லாரையும் அன்மியூட் பண்ணி விடுறேன். கேள்வி இருந்தா கேள்வி கேட்கலாம்.
சரிங்க.
ஏற்கனவே கேள்வி இருக்கா? எல்லாரையும் அன்மியூட் பண்ணி விடுறேன். கேள்வி இருந்தா கேள்வி. ஐயா, நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேட்குதுங்க.
ஹலோ,
ஆ கேட்குதுங்க.
என் போன் என்னவா ஆயிடுச்சு. ஆஹ் ஏற்கனவே கேள்வி இருந்தா கேள்வி கேட்க.
ஆ ஆ சரி.
நிறைய அட்மிட் பண்ணியிருக்கேன். கேள்வி இருந்தா கேள்வி கேட்க.
நன்றி
சரிங்க.
கேக்குது கேக்குது கேக்குதுங்கய்யா. நன்றி நன்றி நன்றி.
வேற யாருக்கும் எதுவும் டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். பேரமைதி.
டவுட்லாம் இல்லைங்க.
சரிங்க ஐயா, முடிச்சுக்கலாம். நன்றி. டவுட் இருக்கா? டவுட் கேட்கலாம்.
சரிங்க ஐயா, பாலகிருஷ்ணன் ஐயா நிறைவு பண்ணிக்கலாம்.
நன்றி.
நல்லது.
அனைவரும்.
பாலகிருஷ்ணன் ஐயா நிறைவு பண்ணிடுங்க.